Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். அதாவது கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னால் தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு நகராட்சியில் ஒரே நேரத்தில் 3 அதிகாரிகளை லஞ்ச ஒழிப்பு போலீஸார் பொறி வைத்து பிடித்தார்கள். தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பாக இருந்தது. சார், இது ஒன்றும் பெருசாக புதுசுன்னு அல்ல. காரணம் என்ன, லஞ்ச ஒழிப்பு துறையில் வந்து ஒரு சம்மந்தப்பட்ட ஊழல்வாதியை எப்படி எதுக்கு வந்து பிடிக்கிறாங்க? ஒரு நபர் வந்து ஒரு ஆப்ளிகேஷன் வராங்க. அந்த ஆப்ளிகேஷன் வரும்போது ஏதோ காசு கொடுக்குறது இயல்பு தான். பட் அது எல்லாட்டையும் வாங்கணும்னு அவசியம் கிடையாது இல்லையா? இந்த சம்பவத்தை பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக சொல்கிறேன். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் குண்டத்தூர் நகராட்சி, அந்த நகராட்சியில் இருக்கிற commissioner Kumari, town planning officer டிபிஐன்னு சொல்லுவாங்க, நகரமைப்பு ஆய்வாளர் பாலசுப்ரமணியம் என்ற பாலு, ஓஏ கமிஷனுடைய ஓஏ வேளாளர் சாம்சன். அந்த நகராட்சியில் முனுசாமி என்ற 63 வயசு நிறைஞ்ச ஓய்வு பெற்ற காவல்துறை ஆய்வாளர், அவர் வந்து தன்னுடைய வீட்டுக்கு அந்த வரைமுறைப்படுத்த ரெக்கு ஃபைலுன்னு சொல்லுவாங்க, அது பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து அவங்க கமிஷனர் நாடுறாங்க. ஆக்சுவலாக சென்னை மற்றும் சென்னை புறநகரில் பார்த்திங்கன்னா அந்த டவுன் பிளானிங்கில் ரெக்கு ஃபைல் இதுக்கு வந்து 3000 தான் லஞ்சம் கொடுப்பாங்க, அதுக்கு மேலே கிடையாது, வாங்கவும் கூடாது. ஆனால் இவங்க 15,000 கேட்டுக்காங்க. இப்படி 45,000 ரேட்டை பேசி அதில் வந்து 30 32 ரேட்டை பேசி பண்ணிட்டுருக்காங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு, நான் ஒரு காவல்துறை ரிட்டையர்மெண்ட் அதிகாரிங்கன்னு. அப்போ ஒரு காவல்துறை ஆய்வாளர் தெரிஞ்சும் அந்த நகராட்சி அதிகாரி காசு கேட்குறாங்கன்னா, அப்போ காசு கேட்குற அவர்களுக்கு எவ்வளோ கொடூரமான ஒரு எண்ணங்கள் நிறைந்தவர்கள். பணம் ஒன்று தான் குறிக்கோளாக இருக்கிறாங்கல்ல. ரெண்டாவது, அந்த நகராட்சி இருக்கிற இடம் வந்து அந்த உள்ளூர் சேர்ந்த ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சருடைய சொந்த ஊர் அது. அப்போ அந்த அமைச்சருக்கும் பேரை கெடுதில்லை. அதனால் வந்து அப்போனால அந்த ஆப்ளிகேஷன் போன பார்ட்டி, ரெக்கு ஃபைல் கொண்டு போன பார்ட்டிகள், அந்த முனுசாமி என் வயசு 63 என்பவர் இவ்வளோ பணம் கொடுத்து நம்ம கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதில் என்ன பண்ணால் காஞ்சிபுரம் மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை டிஎஸ்பியான கலைச்செல்வன் அவர்கிட்ட புகார் சொல்கிறாங்க. கலைச்செல்வன் அவர்கள் சொன்ன தகவலின் அடிப்படையின் கீழ் அவர்கள் ரசாயன பவுடர்லாம் வச்சு குண்டத்தூர் நகராட்சியில் பணம் கொண்டு கொடுக்கும்போது அதை வந்து அந்த ஓஏ வாங்குறாரு. வாங்கும்போது கையங்களாம் பிடிக்கும்போது அங்கே உள்ள தகவல்லாம் வரும்போது இது கமிஷனருக்கு, இது வந்து இது ரெண்டாவது அந்த ரெக்கு ஃபைல் என்பது டவுன் பண்ணி ஆஃபீஸ் தான் கையெழுத்து போடணும், ஆகவே இவருக்கும் அந்த காசுன்னு சொல்லும்போது 3 பேரும் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அது பல நீண்ட நாள் நேரமாக ஆய்வு பண்ணுறாங்க. அவங்க என்னென்ன பண்ணுறாங்க, யார் யார் மூலம் அவங்க பண்ணுறாங்க, எப்படி எப்படி காசு வாங்குறாங்க என்னெல்லாம் நிலைப்பாடு வந்துச்சு. அப்புறம் அவங்கள வந்து மெடிக்கல் மருத்துவமனை ஒரு சோதனை பண்ண பிறகு வீடுகளை வந்து ஆய்வு செய்து அதன் பிறகு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறைச்சாலை அனுப்பியிருக்காங்க.
இந்த சம்பவம் தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய பரபரப்பாக இருந்தது. காரணம் என்ன, ஒரே கல்லில் 3 மாங்காய் அடித்தாங்க. ஆனால் இப்படி இருந்தும் இந்த ஊழல் செய்யக்கூடிய அதிகாரி திருந்துவாங்களா என்பது திருந்தவே மாட்டாங்க. காரணம் என்ன, அவர்களை பொறுத்தவரையும் பயப்பட ஒரே ஆள் லஞ்ச ஒழிப்புத்துறை மட்டும்தான். இன்றைக்கி வந்து உள்ளாட்சி அமைப்புலையோ, வருவாய்த்துறையிலையோ, வணிக வரித்துறையிலையோ, பொதுப்பணித்துறையிலையோ, நெடுஞ்சாலைத்துறையிலையோ இருக்கக்கூடிய ஊழல் அதிகாரிகள் ரிட்டையர்மெண்ட்டு செட்டில்மெண்ட்டு பணத்தெல்லாம் அவங்க விரும்புகிறதே கிடையாது. ஏன்னா அதுக்கு மேலே ரிட்டையர்மெண்ட் ஆனாலும் அந்த பென்ஷன் ரிட்டையர்மெண்ட் செட்டில்மெண்ட் ஆனாலும் அவங்களை என்ன கேட்குறாங்கன்னா, நல்லா பணம் சம்பாதிக்கணும், நல்ல வருமானம் உள்ள இடத்துல போகணும், நல்லா சம்பாதிக்கணும். அப்போ அதுக்கு என்ன வழி? அமைச்சருடைய பிஏக்கள்கிட்டயோ அல்லது அமைச்சருக்கு வேண்ட ஆள்கிட்டயோ ஒரு அமௌண்ட்டை கொடுத்து அந்த போஸ்டிங் கிடந்த மாதிரி அமௌண்ட்டை கொடுத்து நம்ம வந்து லஞ்சம் வாங்கலாம், சம்பாதிக்கலாம்னு நினைக்கிறாங்க. ஸோ லஞ்சம் வாங்கிறதுக்கும் ஒரு அளவு இருக்கணும்ல. ஒரு அளவுகோலே இல்லாமல் கண்டதே காட்சி கொண்டதே கோலம், பணம் ஒன்றே குறிக்கோளாக இருக்கும்போது தான் இன்றைக்கி குன்றத்தூர் நகராட்சி அந்த இதில் பார்த்தீங்கன்னா கமிஷனரு, டவுன் பிளானிங் இன்ஸ்பெக்டரு, ஒரு உதவியாளர், ஒரு ஓயோ மாட்டின காரணம் சாதாரண விஷயம் கிடையாது. அந்த குன்றத்தூர் நகராட்சியில் கமிஷனர் இருந்தவர்கள் ஏற்கனவே திருவேற்காடு நகராட்சியில் மேனேஜராக இருந்தவங்க. திருவேற்காடு நகராட்சி மேனேஜராக இருக்கும்போது அந்த ஃபைல், அதாவது அரசினுடைய கோப்புகள், நகராட்சியினுடைய கோப்புகள் எல்லாமே ஆக்சுவலாக அக்கௌண்ட்ஸ் வழியாக மேனேஜர் மூலமாக தான் கமிஷன்கிட்ட போகணும். இந்த அம்மையார் வந்து திருவேற்காடு நகராட்சியில் மேனேஜராக இருக்கும்போது ஏன் எங்கிட்ட கோப்பு வராத கூடாதுன்னு சண்டை போட்டவங்க பல லட்சங்களை லஞ்சமாக கொடுத்து பதவி உயர்வு பெற்று குன்றத்தூர் நகராட்சி கமிஷன் ஆன உடனே அக்கௌண்ட்ஸ்கிட்டையும் போகக்கூடாது, மேனேஜர்கிட்டையும் போகக்கூடாது, நேரடியாக நாட்டாமை டு பங்காளி, பங்காளி டு நாட்டாமை நேராக பெட்டமஸ் லைட்டு தான் ஒரு நிலைப்பாடு உருவாக்குனாலாம் இந்த மாதிரி லஞ்சங்கள். இந்த லஞ்சம் ஏன் இப்படி வாங்குறாங்கன்னா, ஒரு நகராட்சியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த லிமிட்டுக்குள்ளே நகராட்சி, பேராட்சி, ஊராட்சி, மலராட்சி லிமிட்டுக்குள்ளே அந்தந்த வார்டு லிமிட்டுக்குள்ளே வீடு கட்டுவாங்க. அந்த வீடு கட்டக்கூடியவங்க புதுசாக வரி போடுவாங்க. அந்த வரி போடும்போது என்ன, அவங்க வந்து இந்த ஸ்கொயர் ஃபீட் 1000 square feet, 2000 square feet, 3000 square feet அதுக்கு மேலே என்னும்போது அதுக்கு ஒரு அமௌண்ட்டை கொடுப்பாங்க. அந்த அமௌண்ட்டுனா அரசாங்கத்துக்கு கட்ட வேண்டிய பணம் இவ்வளவு, ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இவ்வளவு, நீங்கள் 2000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 1000 ஸ்கொயர் ஃபீட்டு வரி போட்டு தரேன், மீதி 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் 500 ஸ்கொயர் ஃபீட்டு உங்களுக்கும் 500 ஸ்கொயர் ஃபீட்டில் காசு எனக்கு கொடுங்க என்ன சொல்லி தான் அந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. ஸோ இந்த அடிப்படையில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நகராட்சி, பேராட்சி, மாநகராட்சி, ஊராட்சி மன்றங்களில் இன்றைக்கி லேட்டஸ்ட்டாக லஞ்சப்பட்டியல் எப்படின்னா, இப்போ சென்னை மாநகராட்சியெல்லாம் பார்த்திங்கன்னா 1500 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து 2000 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் நீங்கள் வரி கட்ட வேண்டுமானால் லஞ்சம் 50,000லேருந்து 1 லட்சம் வரையும் லஞ்சம் கொடுக்கணும். இதே மாதிரி தான் சென்னை புறநகர்லையும் இருக்குது. இந்த வரிகள் எப்படி இது பண்ணுறேன்னா, வருமானம் எங்கே அதிகமாக இருக்கின்றதோ, பாப்புலேஷன் எங்கே அதிகமாக இருக்கின்றதோ அதில் எல்லாமே வருவாய்த்துறையில் நல்ல பணம். அதாவது இபி ஆஃபீஸில் நீங்கள் இபி சிங்கிள் கனெக்ஷனோ அல்லது டெம்பரரி கனெக்ஷனோ அல்லது 3 பீஸ் கனெக்ஷன் எடுக்கும்போது ஒரு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. சிங்கிள் பீஸ் இவ்வளவு, 3 பீஸ் இவ்வளவு. அந்த பணத்தை வாங்கிட்டோன்னா அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
ஆனால் அதே போல் நகராட்சி உள்ளாட்சி அமைப்பில் நகரமைப்பு ஆய்வாளர்னு இருக்கிறாங்க, டவுன் பிளானிங் ஆஃபீஸ்ன்னு சொல்லுவாங்க. அவங்க பார்த்திங்கன்னா இன்றைக்கி சென்னையில் பார்த்திங்கன்னா ஒரு கிச்சனுக்கு 35,000 ரூபா லஞ்சம் வாங்குறாங்க. சென்னை புறநகரில் பார்த்திங்கன்னா ஒரு கிச்சனுக்கு 40,000 50,000லாம் பணம் வாங்குறாங்க. அப்போது அதே போல் இந்த சானிட்டரி டிபார்ட்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க சார். எப்படின்னா சுகாதாரத்துறையில் ப்ளீச்சிங் பவுடர் வாங்குறது, பெருக்கிற தூய்மை பணியாளர்களுக்கான பொறுக்கிற பொருட்களை வாங்குறது, அதே மாதிரி அந்த அலுவலகத்தில் நகராட்சி அலுவலகத்தில் தேவையான ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸு, பேனா, pencil, rubber, scale, paper, white paper இதெல்லாம் வாங்குவாங்க. ஸோ ஸ்டேஷ்னரி அண்டு சானிட்டரி இது எல்லாமே அந்த கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி அங்கீகாரம் பெற்ற கம்பெனிக்காரங்க தான், அவங்க தான் சப்ளை பண்ணுவாங்க. இதில் பாருங்கள், குன்றத்தூர் கமிஷனர் அந்த லஞ்ச ஒழிப்புத்துறையில் மாட்டும்போது மாட்டுறதுக்கு முன்னாலே அங்கே வந்து ஸ்டேஷ்னரி சப்ளை பண்ணுறவங்களும் சானிட்டரி சப்ளை பண்ணுறவங்களுக்கும் 9 லட்ச ரூபா பில்லுனா 2 லட்ச ரூபா தனியாக லஞ்சம் வாங்குறாங்களாம். அப்படின்ட்டா ஒரு ஒர்க்கு பண்ணக்கூடியவனுக்கு என்ன லாபம் கிடைக்குன்னு சொல்லுங்கள். இப்படி அநியாயமாக காசு வாங்கும்போது சொல்லுவாங்க, எல்லாருக்கும் அவ சாபத்தை வாங்காதான்னு சொல்லுவாங்க. அதே போல் என்னைக்காவது ஒரு இடத்துல பல நாள் திருடன் ஒரு நாள் கிடைப்பான்னு சொல்லுவது போல் இன்றைக்கி லஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா 2016க்கு பிறகு ஜெயலலிதா அம்மையார் காலமான பிறகு உள்ளாட்சித்துறையை பொறுத்தவரையிலோ வருமான வரித்துறையை பொறுத்தவரை உள்ளாட்சித்துறை, வணிக வரித்துறை, வருவாய் தாலுகா தாசில்தார் அலுவலகங்கள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா பொதுப்பணித்துறை ஹைவேஸில் லஞ்சம் என்பது தமிழகம் ஒரு லஞ்சத்தின் உறைவிடமான ஒரு நிலைப்பாடு உருவாகி போச்சு. இத்தகைய ஒரு சூழ்நிலையில் மக்கள் வந்து கான்ட்ராக்டுக்காரங்களும் தவியாக தவிக்கிறாங்க, மக்கள் சொல்லல தூரங்களை அடையிறாங்க. 1000 ஸ்கொயர் ஃபீட்டு 1100 ஸ்கொயர் ஃபீட்டு வீடு கட்டக்கூடியவர்கள் அந்த வீட்டுக்கு டேக்ஸ் கட்ட போனால் அநியாயமாக, அதாவது கவர்மெண்ட்டுக்கு போனால் கூட பரவாயில்லைங்க, அதை விட ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை அவங்க டீல் பண்ணுறாங்க. பில்டிங் அப்ரூவ்டு வீட்டு மனை கட்டுவதற்கான நீங்கள் அந்த அனுமதி நீங்கள் வாங்கினீங்கன்னா ஒரு கிச்சனுக்கு 35,000 50,000 வரைக்கும் பணம் வாங்குறாங்க. இந்த பணங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா பெரிய பெரிய நகராட்சிகள், உதாரணத்துக்கு திருவேற்காடு நகராட்சி, பூந்தமல்லி நகராட்சி, மாங்காடு நகராட்சி, குன்றத்தூர் நகராட்சி, இதெல்லாம் டெவலப்மெண்ட் ஏரியா. அதே போல் சென்னை மாநகராட்சியில் நீங்கள் பார்த்தீங்களா மண்டலம் 11 வளசரவாக்கம் மண்டலம், மண்டலம் 12 ஆலந்தூர் மண்டலம், மண்டலம் 8 திருவிக்கா நகர், மண்டலம் 6 கொளத்தூர் திருவிக்கா நகர், மண்டலம் 5 ராயபுரம் ஏரியா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அங்கே பார்த்தீங்கன்னா எல்லா துறையிலுமே ஊழல் வந்து கரை புரண்டு ஓடுது. அப்போ கரை புரண்டு ஓடும்போது சாமானிய மக்களுடைய நிலைமை என்ன?
சாமானிய மக்களுடைய வாழ்வாதாரம் என்ன? சாமானிய மக்கள் இவர்களை கேட்கக்கூடிய லஞ்சத்தை கொடுத்து மக்கள் எப்படி வாழ்க்கை ரன் பண்ண முடியும்? ஆனால் இதெல்லாம் யாராவது யோசிக்கிறீங்களா? லஞ்ச ஒழிப்புத்துறை இருக்கின்றதா என்பதை கேள்விக்குறியாக உள்ளது. ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையும் கூட இதுதாண்டா போலீஸ் என்பது போல இதுதாண்டா லஞ்ச ஒழிப்புத்துறை, லஞ்ச ஒழிப்புத்துறையும் தூங்கவில்லை என்பதற்கு மேற்கோள் தான் கடந்த 4 நாட்களுக்கு முன்னால் குன்றத்தூர் நகராட்சியில் கையும் களவுமாக 3 அதிகாரிகளை லஞ்ச ஒழிப்புத்துறை கையும் களவும் பிடித்துள்ளது என்றால் இதை விட ஒரு ஆதாரம் என்ன வேண்டும்? லஞ்ச ஒழிப்புத்துறை தமிழ்நாடு முழுவதும் இருக்குது. ஆனால் 2016க்கு பிறகு அவர்களை சரியான வழியில் செயல்படுவது கிடையாது. ஒரு காலத்தில் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா தீபாவளி ஆனாலே அரசு அலுவலகங்கள்லாம் விஜிலன்ஸ் ரெய்டு பண்ணுவாங்க. எங்கள் பத்திரப்பதிவு அலுவலகங்கள், வட்டார போக்குவரத்து அலுவலகங்கள். காரணம் இங்கே தான் பணங்கள் அதிகமாக புரண்டு கரை புரண்டு ஓடக்கூடிய ஊராட்சி மன்றங்கள், யூனியன் ஆஃபீஸு, பேரூராட்சி ஆஃபீஸு, நகராட்சி ஆஃபீஸு, மாநகராட்சி ஆஃபீஸ்லாம். இல்லை எப்படின்னா ஒரு மாநகராட்சி நகராட்சியில் டெண்டர் நடக்கும், ஒர்க்கு, கான்ட்ராக்ட் ஒர்க்கு. அந்த கான்ட்ராக்ட் ஒர்க்கு நடக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா கிட்டத்தட்ட கமிஷனே 40% கமிஷன் போகுது. மீதி இந்த 60% வச்சு தாங்க அங்கே நிர்வாகம் நடக்கும். அப்படி என்றால் அந்த நகராட்சியில் எங்கெங்கே எந்த நகராட்சி மாநகராட்சியில் வருமானம் இருக்குதோ அந்த மாநகராட்சியில் பார்த்தீங்கன்னா 20 லட்சம், 30 லட்சம், 50 லட்சம் கொடுத்து வராங்க. இதில் என்ன விஷயம்னா அமைச்சருடைய பிஏக்கள் இதில் அதிகமாக திருட அங்கீகாரம் பெற்ற பிஏக்கள் இதில் பெருசாக திருட மாட்டாங்க. ஆனால் இதை தாண்டி ஒரு 20-30 போலி பிஏக்கள் உட்கார்ந்து கொண்டு தான் இன்று மாநகராட்சி, சென்னை மாநகராட்சியை பாருங்கள். சென்னை மாநகராட்சியில் ஸ்டாம் வாட்டர் மழைநீர் கால்வாயை அதுக்கு கமிட்மெண்ட்டு பணம் வாங்குறதுக்குன்னு தனியாக ஒரு பிஏ வாங்க. பிஆர்ஆர் பஸ் ரூட்டுன்னு சொல்லுவாங்க, அதுக்கு தனி பிஏ வாங்க. சால்ட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டு திடக்கழிவு மேலாண்மை திட்டம், மக்கிய குப்பை, மக்காத குப்பை, குப்பைகளை தரம் பிடித்து செயல்படுத்துறதுக்கு, அது குப்பைகளை ரீசைக்கிளிங் பண்ணுறதுக்கு, குப்பையிலிருந்து பயோகேஸ் செய்வதற்கெல்லாம் பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு பிஓ போட்டிருக்காங்க. ஆனால் அதே போல் சென்னை மாநகராட்சியில் உள்ளாட்சி அமைச்சர் இருக்கிற பிஏவே 6-7 பிஏக்கள் பயணிக்கிறாங்கன்னா அந்த பிஏ எதுக்கு பயணிக்கிறாங்க? ஏன்னா பணிகள் நடக்கலன்னு கணக்கு நினைக்கிறான். இல்லை, அந்த பணிகள் நடந்ததாக திட்டமிட்டும் போது அந்த பணிகளின் மூலம் வரக்கூடிய கமிஷனை எப்படி பங்கு பிரித்து கொண்டு போகிறதுக்கான ஒரு பிஏக்கள். இதெல்லாம் ஒரு அரசாங்கம் தெரிய வேண்டாமா சொல்லுங்கள்? அப்போ யாரை இவங்க காது குத்துறாங்க? அப்போ ரோடு மழை வந்தால் தண்ணி வரதான் செய்யும். அப்போ இதுக்கு மேலே என்ன பண்ண முடியும்? ஆகவே இந்த நிர்வாகத்தை பொறுத்தவரையும் சீரழிக்கக்கூடிய நிர்வாகங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே லஞ்சம் இன்னைக்கு கொடுக்காமல் தமிழக ஒன்றும் இல்லைங்க. எனக்கு ஒரு சின்ன உதாரணம், அம்பத்தூர் தாலுகா ஆஃபீஸில் நீங்கள் போங்க. அங்கே தாலுகா ஆஃபீஸில் சிசிடிவியே கேமரா இருக்கும். நீங்கள் நினைப்பீங்க, ஆஹா சிசிடிவி கேமரா இருக்குது நம்ம ஒன்று. சாரி, சிசிடிவி கேமரா நாடகம், நடிப்பு. இதையெல்லாம் தாண்டி பணம் இல்லாமல் தாலுகா ஆஃபீஸில் போக முடியாது. ஒரு சின்ன உதாரணம், முதலமைச்சரின் உங்கள் தொகுதி முதல்வர் திட்டம் நல்ல திட்டம்தான்.
ஆனால் அந்த திட்டத்தின் மூலம் கொடுக்கக்கூடிய கோரிக்கை மனுக்களில் 10% கூட அதிகாரிகள் நிறைவேற்றது கிடையாது. காரணம் என்றால் அதிகாரிகள் நிறைவேற்ற முடியாது. அது எல்லாம் பணத்தோடு சம்பந்தமான விஷயங்கள். பத்திரப்பதிவுத்துறையில் நீங்கள் பாருங்கள், வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் பாருங்கள், பட்டா வாங்குற இடத்துல பாருங்கள். ஆகவே லஞ்சம் லஞ்சம் என்பது தான். ஆகவே லஞ்சம் வாங்க கூட தெரிய மாட்டாங்க இன்றைக்கி ஒன்று. அதே போல் நிறைய நகராட்சியில் பார்த்தீங்கன்னா ஊழல் தலைபுரண்டாது. இன்றைக்கி மாநகராட்சியில் பார்த்தீங்கன்னா ஓசூர் மாநகராட்சி, நீங்கள் நிறைய சென்னை மாநகராட்சியிலலாம் பல இன்ஜினியர்கள்லாம் பல நூறு கோடிகள் பணம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் யாது பணம் சொல்லுங்கள்? இந்த பணம் எல்லாம் மதுரை மாநகராட்சியில் நீங்கள் பாருங்கள், மதுரை மாநகராட்சி, ஓசூர் மாநகராட்சி, வேலூர் மாநகராட்சி, இது அதுபோல் திருப்பூர் மாநகராட்சி, சேலம் மாநகராட்சியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாநகராட்சியிலையும் அது மாதிரி திருநெல்வேலி ஆர்டிஎம்ஏ ஆஃபீஸு, திருநெல்வேலி ஆர்டிஎம்ஏ அலுவலகமும் மதுரை ஆர்டிஎம்ஏ அலுவலகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்டிஎம்ஏக்கள் எப்படி காசு வாங்குறாங்கன்னா சூப்பரண்டு மூலமாக காசு வாங்குறாங்க, விஜிலன்ஸுக்காரங்க அரெஸ்ட் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு இருந்து. ஆகவே லஞ்ச ஒழிப்புத்துறை இனிமேல் விழித்து கொள்ள வேண்டும். இவர்கள் எப்படிலாம் பணம் வாங்குறாங்க பாருங்கள். எந்த அதிகாரியும் நேரடியாக வாங்குவது கிடையாது. எல்லா அதிகாரிகளும் ஓய்வு பெற்ற ஊழியர்கள் மூலமாகவும் டெக்னிக்கல் மூலமாகவும் சூப்பரண்டு மூலமாக தான் பணம் வாங்குறாங்க. இந்த நகராட்சியை பொறுத்த வரைக்கும் நிர்வாகம் சிறப்பாக நடைபெற வேண்டுமானால் ஊழலை ஒழிக்க வேண்டும். அந்த ஊழலை ஒழித்தால்தான் தமிழகத்தினுடைய மக்களுடைய வாழ்வாதாரம் ஒளி வீசும். ஊழலை ஒழித்தால்தான் தமிழக அரசுக்கு நல்ல பேர் ஏற்படும். குண்டத்தூர் நகராட்சி ஆணையரையும் அந்த நகரமைப்பு அதிகாரியும் அந்த ஊழியரையும் உதவியாளரை எப்படி பொறி வைத்து லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் பிடித்தார்களோ அதே போல் இதே லஞ்ச ஒழிப்புத்துறை தமிழ்நாட்டில் ஓசூர் மாநகராட்சி, வேலூர் மாநகராட்சி, பொள்ளாச்சி நகராட்சி, இந்த மாதிரி நிறைய நகராட்சியில் காரைக்குடி நகராட்சி, கொடைக்கானல் நகராட்சி, ஏன்னா அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திருட்டு புல்லு போட்டு அடிக்கிறதுக்குள்ளே தனியாக இருக்கிறாங்க. அது மாதிரி சென்னை மாநகராட்சியில் பெரும்பாலும் மண்டலத்தினுடைய ஏசிக்கள், இஇக்கள், ஏ ஸ்கொயர்கள், ஏஇக்கள், ஆர்ஓக்கள், ஏஆர்ஓக்கள்லாம் பார்த்தீங்கன்னா பணம் ஒன்றே குறிக்கோளாக இருந்து இது பண்ணுறாங்க. இவர்களையும் நீங்கள் லஞ்ச ஒழிப்புத்துறை ஆய்வு செய்து நீங்கள் ஒரு முறை நீங்கள் ஆய்வு செய்தாலே இன்றைக்கி கருப்பு பணத்தை மீட்கலாம். கருப்பு பணத்தினுடைய ஜங்ஷன் பாக்ஸ் தமிழகம் என்பதில் பிரதமரே அதான் சொல்லுவார், கருப்பு பணத்துடைய ஜங்ஷனே தமிழ்நாடு தான். காரணம் எங்களுக்கே சாமானியமான எங்களுக்கே இவ்வளோ விஷயங்கள் தெரியுது. பொதுப்பணித்துறையில் நீங்கள் பாருங்கள், ஹைவேஸில் பாருங்கள், ஒவ்வொரு தாசில்தாரும் எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க தெரியுமா? இவங்கெல்லாம் மக்களை மதிக்கிறதே கிடையாதுங்க. மக்களை ஒரு பொருட்டாவே நினைக்கிறதே கிடையாது. காரணம் இவர்களெல்லாம் லஞ்சம். ஆகவே தயவு செய்து வந்து இந்த ஊழல் அதிகாரம் ஒன்றே ஒரு கோரிக்கை வைக்கிறேன். குண்டத்தூர் நகராட்சியினுடைய ஆணையர் குமாரி அவர்கள் எப்படி லஞ்ச ஒழிப்புத்துறை சிக்கினார்களோ அதே போல் நீங்கள் ஒன்று திருந்துங்கள். உங்களுக்கு அரசாங்கம் கை நிறைய சம்பளம் கொடுக்குது, இது உங்களுக்கு பத்தாதா?
அந்த 10வது நாள் திரும்ப திரும்ப லஞ்சம் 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 லஞ்சம்னு போட்டால் என்ன அர்த்தமாகும் சொல்லுங்கள். வந்து ஒரு கை உங்களை விட இன்றைக்கி சாதாரண ஏழை எளிய மக்கள் 10,000 15,000 12,000 சம்பளத்தை வாங்கிட்டு குடும்பத்தை ரன் பண்ணுறாங்களே, அவங்களும் உங்களை மாதிரி மனுஷன் தானே, உங்களை மாதிரி உயிர் உணர்வும் அவங்களுக்கு இருக்கு இல்லையா? அவங்கள அந்த உணர்வுலாம் நீங்கள் பண்ணிக்கிறாங்க. மாநில அரசு கை நிறைய உங்களுக்கு சம்பளம் கொடுக்கின்றது. ஆனால் நீங்கள் வாங்கக்கூடிய மாதாந்திர சம்பளம் நீங்கள் தினசரி வாங்கக்கூடிய கிம்பளத்துக்கு நிகர் என்ற அடிப்படையில் தான் நீங்கள் செயல்படுறீங்க. ஆகவே நீங்கள் இந்த மாதிரி லஞ்ச ஒழிப்புத்துறை முழித்து கொள்ளாவிட்டால் தமிழகத்தினுடைய அதிகார நிர்வாகத்தை மக்களை எங்கே பார்த்தாலும் லஞ்சம் லஞ்சம் கொடுக்க எதுவுமே சாதிக்க முடியாத ஒரு நிலைப்பாடு உள்ளது. ஆகவே இந்த நிலைப்பாட்டிலிருந்து மீற வேண்டுமானால் லஞ்ச ஒழிப்புத்துறை தன்னிச்சையாக தனித்துவமாக தமிழக அரசின் வாய்மையே வெல்லும் என்ற முத்திரையின் கோட்பாடு உண்மையாக இருந்தால் லஞ்ச ஒழிப்புத்துறை சாட்டையை கையில் எடுங்கள்.